பெண்களுக்கு ஏற்படும் kanthirusti பாதிப்பும் பரிகாரமும். kanthirusti என்பது ஒருவருடைய தீய ஆற்றலாகும். அதாவது ஒருவருடைய நிறைவேறாத எவையும் ஆற்றலாக உருப்பெற்று கண் மூலமாக வெளியாகும் காந்த ஒளி அலைகளே கண் திருஷ்டியாகும். குறிப்பாக ஒருவருடைய எண்ணம், செயல்கள் நிறைவேறாமை, ஏக்கம், கவலை, பொறாமை, ஆசை, விரக்தி, வேதனை போன்றவைகள் தேவைகள் நிறைவேறாமல் ஒவ்வொருவருடைய மனதிலும் ஆற்றலாக தேங்கியிருக்கும். மேலும் எதுவெல்லாம் நிறைவேறாமல் இருக்கிறதோ அவையெல்லாம் தீய ஆற்றலாகும். பொதுவாக மனிதனுடைய ஆற்றலை வெளிப்படுத்த மூன்று வழிகள் தான் முடியும். ஒன்று ஒளி வடிவில் சவுண்ட் ஃபார்ம், பேச்சு சப்தம், அசைவு வடிவில் சைகை, எழுத்து, கைகால் இயக்கம். மூன்றாவதாக ஒளி வடிவில் லைட் ஃபார்ம், கண்கள் மூலமாக வெளிப்படுத்தக்கூடியவை. முதல்ல ஒளி வடிவில் உள்ள எல்லாவற்றையும் பயங்கரமாக வெளிப்படுத்த முடியாது. ஏனென்றால் ரகசியம் இருக்காது, முழு உண்மையும் தெரிந்துவிடும். ஆகையால் தான் நல்ல ஆற்றலை தவிர தீய ஆற்றலை ரகசியமாக வெளிப்படுத்த இயலாது. ஆனால் பகை விரோத காலங்களில் பயங்கரமாக வெளிப்படுத்தப்படுகிறது. கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்துதல். அசைவு வடிவில் உறுப்புகளுடைய அசைவுகளில் சைகை வடிவிலும் எழுத்து வடிவில் கைகால் இயக்கத்தின் மூலமாகவும் ஆற்றலை வெளிப்படுத்த முடியும். இதில் அவ்வளவு எளிதாக தீய ஆற்றலை வெளிப்படுத்த இயலாது. ஆனால் பகை விரோத காலங்களில் பயன்படுத்த முடியும். இதை எளிதாக அனைவரும் கண்டுபிடிக்கவும் முடியும். குறிப்பாக கூற வேண்டுமென்றால் கடிதம் மூலமாகவோ சைகை மூலமாகவோ மிரட்டல், அடிதடி, கொலை பல வழிகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஒளி வடிவில் லைட் ஃபார்ம், ஒளி மூலம்தான் ரகசியமாகவும் கூட இருந்து கொண்டே நல்லவர்கள் போலும் அவ்வளவு எளிதாக கண்டுபிடிக்க இயலாத வண்ணம் ரகசிய ஆற்றலை வெளிப்படுத்த இயலும். இந்த ஆற்றல் கண்களால் மட்டுமே வெளிப்படுத்த முடியும். இதுவே காலங்காலமாக kanthirusti என்று அழைக்கப்படுகிறது. இந்த kanthirusti என்ற தீய காந்த அலைகள் எளிதில் மனிதனிடத்திலும் ஏன் எல்லா உயிரினங்கள் மீதும் உயிரற்ற பொருள்கள் மீதும் கூட ஊடுருவி பரவி தேங்கிவிடும். இது அதன் சக்திக்கு ஏற்றவாறு இயக்கங்களை செய்யும். அவரவர் சக்திக்கேற்ப பாதிப்புகளும் இருக்கும். ஆகவேதான் ஆதி காலத்திலிருந்தும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு கவசம் போன்ற பரிகாரம் என்ற சம்பிரதாய முறைகளை கொண்டு கண் திருஷ்டியை அகற்றி வந்தார்கள். தற்போது நாகரிக வளர்ச்சியில் என்ற போர்வையிலும் பொருளாதார மேம்பாடு என்ற நிலையிலும் கைவிடப்பட்டு பல பாதிப்புகளை அடைந்து வருகிறோம். உதாரணமாக 30-40 வருடங்களுக்கு முன் 500-1000 பேர் வசிக்கும் ஊரில் ஒரே ஒரு மருத்துவர் தான் இருப்பார். நோய்வாய்ப்பட்டவர்களும் மிக குறைவாகத்தான் இருந்தனர். ஆனால் இன்று மூளைக்கு மூளை மருத்துவமனையும் வந்துவிட்டது. வீட்டில் ஒருவர் நோயாளி என்ற நிலையும் ஏற்பட்டு விட்டது. இதற்கு காரணமே நம்மை காக்கும் பரிகார கவச முறைகளை பின்பற்றாதால் தான். என்னென்ன kanthirusti pariharam என்பதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். பெண்களுக்கு ஏற்படும் kanthirusti பாதிப்பு என்னவென்று பார்ப்போம். பெண்கள் இயற்கையாகவே இலகிய மனது படைத்தவர்கள். இவர்கள் அதிக இரக்கமும் பயந்த சுபாவமும் உள்ளவர்கள். மேலும் மென்மையான உடல் அமைப்பை இயற்கையாலேயே அமையப்பெற்றவர்கள். பெண்கள் தான் எளிதில் kanthirusti பாதிப்புக்கு உட்படுகிறார்கள். குறிப்பாக பருவமெய்த பெண்கள் தான் மிகவும் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். இவர்கள் ஆண்களால் மட்டுமின்றி பிற பெண்களாலே பெரும்பாலும் பாதிக்கப்படுகிறார்கள். சக பெண்கள் நம் பெண்ணை விட மிக அழகாக இருக்கிறாள், அப்பெண்ணின் அணிகலன், ஆடை, அலங்காரம், பேச்சு, படிப்பு, அறிவு, குணநலங்கள் என எல்லாவற்றிலும் தங்கள் பிள்ளைகளோடு ஒப்பிட்டு இல்லாதவைகளுக்காகவும் நிறைவேறாமல் உள்ளவைகளுக்காகவும் ஏற்படும் ஏக்கம், கவலைகள், பொறாமை, விரக்தி, வேதனை போன்றவைகள் தீய ஆற்றலாக மனதில் உருவாகி அந்த கெடு காந்த அலைகள் கண்கள் மூலமாக ஒளி வடிவில் அப்பெண்ணின் மீது ரகசியமாக சென்று பாய்கிறது. அப்பெண்ணின் கெடு காந்த அலைகளை அழிக்கக்கூடிய சக்தி தன்னகத்தே பெற்றிருந்தால் எந்த பாதிப்பும் அடைய மாட்டாள். இல்லையென்றால் எதிர்பாராத உடல்நலை கோளாறு, மனக்குழப்பம், செயலில் தடுமாற்றம், தடை என பல வழிகளில் துன்பம் ஏற்படுகிறது. மேலும் அப்பெண்ணின் தசாபுத்தி கிரக சேர்க்கை சரியில்லாமல் இருந்தால் கொடுமைகள் பல வழிகளில் சந்திக்க நேரிடும். ஆகையால் தான் நம் முன்னோர்கள் எந்தவித தீய சக்திகளும் ஊடுருவாமல் இருக்க கவசமாக பல பரிகார முறைகளை கொண்டு வந்து காத்து வந்தனர். மஞ்சள் பூசி குளித்தல். மஞ்சள் என்னென்ன வேதிப்பொருட்களும் மருத்துவ குணம் உள்ளது என்பது இன்றைய அறிவியல் வல்லுநர்களாலும் உறுதி செய்யப்பட்டு எல்லோரும் அறிந்தவையாகும். ஆனால் நம் முன்னோர்கள் ஆதி காலத்திலிருந்தே நாள்தோறும் அன்றே அரைத்த மஞ்சளை பூசி குளித்து வந்தனர். நம் பெண்கள் உடம்பில் எந்த விதமான தீய சக்தியும் தேங்கி விடாமலும் உடம்புக்கு உள்ளே செல்லாதவாறும் தேங்கியிருக்கும் தீயவைகளை அகற்றவும் புதிதாக நாள்தோறும் அரைத்து மஞ்சள் பூசி குளித்து வந்தனர். மேலும் திருமணமான பெண்கள் எந்த விதத்திலும் பாதிக்காத வண்ணம் மஞ்சளில் தான் தாலி கட்டினார்கள். தற்போதும் மஞ்சள் நனைத்த கயிறுதான் திருமண பந்தமாக கட்டி வாழ்ந்து வருகிறார்கள். நம்முடைய வாழ்வில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியானாலும் சரி, துக்க நிகழ்ச்சியானாலும் சரி, மஞ்சள் இல்லாமல் எதுவுமே இன்று வரை நடைபெறுவதும் இல்லை, நடந்ததும் இல்லை. ஆனால் பெண்கள் நாகரிக வாழ்வு என மஞ்சள் பூசி குளிக்காததால் தான் பலர் kanthirusti பாதிப்பால் பாதிக்கின்றனர். குங்குமம் வைத்தல். மனதிற்கு நேரடி தொடர்பு உடைய புருவ இடைப்பகுதியில் குங்குமம் வைத்தல். கண் திருஷ்டியால் ஏற்படும் காந்த அலைகளையும் வேறு எந்த சக்தியும் மனதை பாதிக்காத வண்ணம் குங்குமம் வைக்கப்படுகிறது. இதனால் தான் யாரும் வசியமோ அல்லது பாதிக்கவோ செய்ய இயலாது. இந்த குங்குமத்தில் மஞ்சள், எலுமிச்சம்பழ சாறு, வெங்காரம், படிகாரம், நல்லெண்ணெய் கலந்துதான் உருவாக்கப்படுவதே குங்குமமாகும். இந்த பொருட்களில் உள்ள வேதிப்பொருட்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாத கெடு சக்திகளையும் காந்த அலைகளையும் அழிக்க வல்லது. எனவேதான் குங்குமம் நம் வாழ்வில் மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. கண்மை. கடுக்காய், சந்தனம், விளக்கெண்ணெய் சேர்த்து தயாரிப்பதே கண்மையாகும். இந்த மை யாருடைய தீய காந்த அலைகளையும் அழிக்க வல்லது. மேலும் நம் கண்ணில் ஏற்படும் தீய காந்த ஒளிகளையும் அழிக்கக்கூடியது. எனவேதான் பெண்கள் கண்மை போடும் பழக்கத்தை அந்த காலம் முதலே கொண்டு வந்தார்கள். இதனால் நம்மில் இருக்கும் கூடிய, நம்மில் வெளிப்படக்கூடிய காந்த அலைகளும் சில நேரங்களில் நம் வீட்டிலே சிலருக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடும். ஆகையால் கண்மையில் வைப்பதனால் பிறருடைய தீய அலைகளையும் அழித்தும் நம்மையும் காத்தும் நம்மால் வெளிப்படக்கூடிய தீய காந்த அலைகளை கட்டுப்படுத்தியும் நன்மை செய்ய உதவுகிறது. ஆகையால் காலங்காலமாக நம் முன்னோர்கள் இந்த kanthirusti பாதிப்பை அழிக்க ஒவ்வொரு செயல்முறைகளிலும் வாழ்க்கை முறையாக கொண்டு வந்தனர். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் வியாபாரத்தில் பயணம், குழந்தைகளுக்கு குழந்தைகள் எடுத்து வருதல், இது போன்ற எல்லா சுப திருமணம், விருந்து நடைபெறுதல், வீடு கிரகப்பிரவேசம் செய்தல், ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்கும் ஒரு பரிகார முறையை ஏற்படுத்தி வந்தார்கள். இதுபோல் அடுத்த பதிவில் குழந்தைகளுக்கு ஏற்படும் kanthirusti பாதிப்பும் அதனால் என்னென்ன பரிகாரங்களை செய்து காத்துக்கொள்ள முடியும் என்பதை வர இருக்கிறது. எனவே இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். நன்றி, வணக்கம்.